அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே, மீண்டும் தமிழகத்தில் புதிய புயல் எச்சரிக்கை. பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி நாளை நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு மிதமான மழையே தொடரும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது வரக்கூடிய டிசம்பர் மாதம் 16 முதல் 17ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதற்கு முன்பாக தமிழகத்தில் மிதமான மழையை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் தற்போது நிலவரப்படி ஒரு புதிய புயல் சின்னம் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது டிசம்பர் மாதங்கள்ல ஒரு புதிய புயல் சின்னம் உருவாக உள்ளதாக தனியார் வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் டிசம்பர் மாதம் குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு மட்டும் குறிப்பிட்ட நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு சாரல் மழை எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் அதிகமாக இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக அடுத்த சில நாட்களுக்கு குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் அதிகாலை அல்லது இரவு நேரங்களில் பனிமூட்டம் மீண்டும் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் காலை முதல் மாலை வரை வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் தற்போது வரை மழையின் தாக்கம் குறைவாகவே உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேஸ் மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 31 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 26 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த நாட்களுக்கு மழையின் தாக்கம் கண்டிப்பாக குறைய தொடங்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.